வேண்டும். உச்சத்தில் நின்றபடி கீழே விழுந்தாலும் உலையாத திறமை வேண்டும். பாழ்வழியிலே தூங்கி பசியோடிருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகிற பலமான அறிவு வேண்டும். சூழ்வதெல்லாம் நீ என்ற துணிவு தாதேவியே, சொக்கனின் அன்பு மனையே, தொல்மதுரை நகருக்கு பல்லாண்டு பாடிடும் தூய மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முன்னாளில் சென்றதை பின்னாளில் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய். மூதறிஞர் சொல் கேட்டும் பேதமை மாறாத முறைகேடு நீக்க வருவாய். பொன்.